கொண்ட ஒரு ஸ்திரீ. ஹல்லேலூயா. வெளிப்படத்துல விசேஷத்துல பாருங்க, ஒரு சூரியனை அணிந்து கொள்ள ஸ்திரீக்கு விரோதமாக வலுசர்பம் எழும்பிடுச்சுங்க. அப்படி என்றால் என்ன? ஆவிக்குரிய சபைக்கு விரோதமாக வலுசர்பம் வரும். ஏன்னா அவ ஒரு பிள்ளையை பெற்றெடுத்துக்கிறா, ஆண் பிள்ளையை பெற்றெடுத்திருக்கிறாள். அப்படி என்றால் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை பெற்றெடுக்கிறாள். ஆமே. அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை எடுக்கும்படி சாத்தான் போராடுறான். அவ என்னதான் சூரியன் அணிந்து கொண்டிருந்தாலும் அவளுக்கு போராட்டங்கள் உண்டு. ஆதலால் சில பேர்கள் அதற்காகவே திகைத்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு முழுமையாக கிறிஸ்துவுக்குள் வந்துவிட்டால் போராட்டம் உண்டு. ஆனால் வலு சர்பத்தை உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. ஆமே. நீங்க ஒரு காரியம் செய்யலாம். அவள் பெற்றெடுத்த பிள்ளை சிங்காசனத்துக்கு போயிடுச்சுங்க. அப்ப உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை சிங்காசனத்துல வச்சிடுங்க. இயேசு கிறிஸ்து சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார், அவர் பாதத்துல வச்சிருங்க. அப்பா என் ஜெபம் உங்க பாதத்தில் இருக்கட்டும்பா, என் விசுவாசம் உங்ககிட்ட இருக்கட்டும்பா, என் கிருபை, எனக்கு கொடுத்த கிருபை, எனக்கு கொடுத்த திறமை, எனக்கு கொடுத்த வாழ்க்கை, எனக்கு கொடுத்த குடும்ப வாழ்க்கை, எனக்கு கொடுத்த இந்த ஐஸ்வர்யங்கள், இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்க பாதத்தில் வைக்கிறேன்ப்பா, வச்சிடுங்க. வலு சர்பம் ஒண்ணு செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் சூரியனை அணிந்து கொள்ள வேண்டும். ஆமென். சூரியனை எந்த சபை சூரியனை அணிந்து கொண்டிருக்கிறதோ அந்த சபையுடைய ஆவிக்குரிய ஆண் பிள்ளை கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்படுவார். கிறிஸ்து எடுத்துக்கொள்ளுவார். ஆமென். அதே போல உங்களை அவர் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அவரிடத்தில் சில சட்டங்கள் உண்டு, சில பிரமாணங்கள் உண்டு. மக்களே, நீங்கள் உபதேசத்தை வாசிக்க. மனுஷன் சொல்லும் போது சில நேரத்தில் உங்களுக்கு விருப்பம் கொள்ள மாட்டீங்க. இவங்க என்ன பேசிட்டு இருக்கிறாங்க என்று சொல்லி கொண்டிருப்பீங்க இல்லையா? அது தவறு அல்ல, அது மனுஷன் தானே. நானும் அப்படிதான் சில ஆவிக்குரிய வார்த்தைகள் நான் கடந்த காலத்துல என் வாலிப வயசுல சில பேர் பேசுவேன், எனக்கு ஒண்ணுமே ஒன்றுமே புரியாது. என்னமோ சொல்லிட்டு போறாங்க, இவங்க டைரக்டா பரலோகத்துக்கு போயிடுவாங்களா என்று நான் இந்த வாய் தான் அறிக்கிட்டது. ஆனால் இதே வாயை கர்த்தர் இன்றைக்கு ஆசீர்வதித்து இந்த அழிகின்ற நாவை வைத்து அழியாமை சுகந்தரிக்கும்படி தேவன் எனக்கு ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை இன்றைக்கு நான் அனை